நேர்மையாக சொல்கிறேன், இந்த வீடியோ நீங்கள் சித்தர் ஃபேனாக இருந்தாலும் technology லவ்வராக இருந்தாலும் அன்கம்ஃபர்டபுள் ஆகும். ஏன்னா இந்த வீடியோ technology பற்றி மட்டும் இல்லை, technology-யை நம்ம ஹேண்டில் பண்ணுறதுக்கு கரெக்டான ட்ரெயின்டு மைண்ட் இருக்கா இல்லையாங்கிறத கேள்வி கேட்குற வீடியோ. இந்த வீடியோக்கு போகிறதுக்கு முன்னாடி என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பண்ணி கமெண்ட் பண்ணிங்கன்னா இன்னொரு பத்து பேருக்கு இந்த வீடியோ போய் சேரும். நானும் இன்னும் என்கரேஜ்மெண்ட்டோட நம்ம சித்தர்கள் என்னென்னலாம் நம்மளுக்கு விட்டுட்டு போயிருக்காங்க, நம்ம முன்னோர்கள் என்னென்னலாம் சொல்லியிருக்காங்கன்னு டீகோட் பண்ணி உங்களுக்கு சொல்கிறேன். நம்ம வீடியோக்கு போகலாம்.
பிரபஞ்சத்தின் ஒவ்வொரு அதிர்விலும் மறைந்திருக்கிறது பண்டைய ஞானம்.
ஹியூமன் ஹிஸ்டரியில் ஒவ்வொரு இன்வென்ஷனுக்கும் ஒரே ஒரு நோக்கம்தான் இருக்குது, லைஃப் ஈஸி ஆகணும். வீல், ஃபயர், எலக்ட்ரிசிட்டி, இன்டர்நெட், இப்போ இருக்கிற AI. ஆனால் ஒரு ஸ்ட்ரேஞ்சான விஷயம் என்ன தெரியுமா? லைஃப் ஈஸி ஆக ஆக மைண்ட் ரெஸ்ட்லெஸ் ஆகுது. இங்கே தான் dopamine வருது. டோபமைன்னா சந்தோஷமா இருக்கும்போது நம்ம மைண்ட்ல ரிலீஸ் ஆகிற கெமிக்கல். இதை பண்ணா நம்ம சந்தோஷமா இருக்கோம்னு பிரெயின் மார்க் பண்ற சிக்னல். குழந்தைங்க ஃபோனை எடுத்தா கார்ட்டூன் பார்க்க ஆரம்பிச்சா ஏன் அவங்களால நிறுத்த முடியல தெரியுமா? கார்ட்டூன் நல்லதுனால இல்லை, பிரெயின் சொல்லுது பிரைட் கலர், சவுண்டு, மூமெண்ட், இதை திருப்பி ரிப்பீட் பண்ணு அப்படின்னு சொல்லுது. இந்த ரிப்பீட் சிக்னல் தான் dopamine. technology டோபமைனை நல்லா எக்ஸ்ப்ளாய்ட் பண்ணுது. ஸ்க்ரோல், நோட்டிஃபிகேஷன், லைக், ரெக்கமெண்டேஷன் ஒவ்வொரு பிரெயினுக்கும் சொல்லுது இதை ரிப்பீட் பண்ணு அப்படின்னு. இதுல technology வில்லன் இல்லை, technology சிம்பிளா நம்ம பிரெயினுக்கு என்ன பிடிக்குதோ அதை பண்ணுது. இங்கதான் சித்தர்கள் சொல்ற விஷயம் வருது. அவங்க ஃபோன் பார்த்ததில்ல, AI பார்த்ததில்ல, ஆனா பிரெயினை பார்த்துருக்காங்க. சித்தர்கள் சொன்ன பெரிய லெசன் என்ன தெரியுமா? மனம் ட்ரைனிங் இல்லைன்னா நம்மளுக்கு பவர் இருந்தும் அது பாய்சனா மாறும். நர்வஸ் சிஸ்டம் இருக்குல்ல, அது உடம்போட சேஃப்டி மேனேஜர். டேஞ்சரா இருந்தா ஹார்ட் ஃபாஸ்டா இருக்கும், நம்ம பிரீத் ஃபாஸ்ட் ஆகும். சேஃபா இருந்தா பாடி காமா இருக்கும். ப்ராப்ளம் என்னன்னா ஃபோன் சவுண்ட் வந்தாலே டேஞ்சர் ரியாக்ஷன் வருது. எஸ், நிறைய ஐடி பீப்புளுக்கு நான் சொல்றது கனெக்ட் ஆகும். ஏன்னா டீம்ஸ் ஆர் அவங்க கூகுள் மீட் ஏதோ ஒன்று, அவங்களுக்கு கால் சவுண்ட் வந்த உடனே அவங்க பிரெயின் அண்ட் பாடி அலர்ட் ஆகி ஃபாஸ்ட் ப்ரீத்திங் இல்லைன்னா அவங்களுக்கு ஒரு ஸ்ட்ரெஸ் டக்குன்னு வரும். ஏன்னா பாடி கன்ஃபியூஸ் ஆகுது, எப்போதுமே அலர்ட்ல இருக்குது. லாங் டைம் அலர்ட் ஸ்டேட்லேயே இருந்தா ஸ்ட்ரெஸ் ஹார்மோன் ரிலீஸ் ஆகிட்டே இருக்கும். ஸ்ட்ரெஸ் ஹார்மோன் அதிகமாக இருந்தா திங்கிங் வீக் ஆகும், நம்ம ஸ்லேவ் மாதிரி ஆயிடுவோம். நம்ம ப்ராக்டிஸ் பண்ணதை பண்ணிக்கிட்டே இருக்கணும்னு தோணும். சித்தர்கள் இதை மெடிடேஷன்னு சொல்லவே இல்லை. அவங்க சொன்னதெல்லாம் simple, less input, fixed timing, சைலன்ஸான exposure. இதுக்கு மாடர்ன் சயின்ஸில் நேம் கூட இருக்கு, நர்வஸ் சிஸ்டம் ரெகுலேஷன். பெரிய உண்மையை சொல்ல போகிறேன், technology மனிதனை டெஸ்ட்ராய் பண்ணவே இல்லை.
அன்ட்ரெயின்டு ஹியூமன் மைண்டு தான் technology-க்கு டேஞ்சர். இப்போ இருக்கிற சித்தர்களாக இருக்கட்டும், ஏன் சைனால இங்கெல்லாம் மோனஸ்ட்ரி இருக்குல்ல, மாங்ஸ் இருப்பாங்க. அவங்க ஃபாரஸ்ட்ல போய் வாழ்றது இல்லை. ஆனால் அவங்க தனிமைப்பட்ட இடத்துல மோனஸ்ட்ரி கட்டி அங்கே ஸ்டிமுலஸ் கண்ட்ரோல் பண்ண தெரிஞ்ச மனிதர்களாக இருக்காங்க. அவங்களுக்கு அவங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் ஆஃப் பண்ண தெரியும். போர்டம்ல அவங்களுக்கு எவ்வளோ போராக இருந்தாலும் ஒரே இடத்துல உட்கார தெரியும். சைலன்ஸை டாலரேட் பண்ண தெரியும். இதெல்லாம் வந்து delayed gratification, attention training, dopamine ரெகுலேஷன்னு science சொல்லுது. சித்தர் லாங்குவேஜில் அதுக்கு சொன்ன பேர் டிசிப்ளின். வீடியோ முடிவுக்கு வரும்போது ஒரு மாற்றம் நடக்கணும். நீங்கள் டெக் ஹேட்டர்ஸ் ஆகக்கூடாது. ஆனால் technology யூஸ் பண்ணுறதுக்கு நம்ம பாடியை, நம்ம மைண்டை ட்ரெயின் பண்ணி மாஸ்டர் ஆகணும். அதுக்கு புது ஆப்பெல்லாம் தேவையில்லை, புது ஹேபிட் தான் தேவை. ஃப்யூச்சரில் technology ஸ்மார்ட்டர் ஆகும் கண்டிப்பாக, அது உறுதி. ஆனால் அதை யூஸ் பண்ணுற மனுஷன் டிசிப்ளினாக இருக்கணும். A I ஃப்யூச்சருக்கு டேஞ்சர் இல்லை, ஆனால் அன்டிசிப்ளின்ட் ஹியூமன் மைண்ட் ஃப்யூச்சருக்கு டேஞ்சர். இன்னொரு விஷயம் கவனிச்சிருக்கீங்களா? ஸ்மார்ட் பீப்புள் கூட டம்மான டெசிஷன் எடுப்பாங்க. ஏன்னா இன்ஃபர்மேஷன் இருக்குது, கூகுள் இருக்குது, ஏஐ இருக்குது. ஆனால் டெசிஷன் மட்டும் தவறாக இருக்கும். ரீசன் பிரெயின் லேசி இல்லை, பிரெயின் எனர்ஜி சேவர் மோடுக்கு போயிருது. எனக்கு பவர் லிமிட்டாக தான் போகும். அதனால எஃபர்ட் அதிகமாக வேண்டிய திங்கிங்கை அவாய்ட் பண்ணுது. ஏன்னா technology அந்த இடத்துல நம்ம யூஸ் பண்ணிக்கலாம்னு பிரெயின் சொல்லுது. Long term benefit versus short term benefit. ஆனால் பிரெயின் எப்பவுமே ஷார்ட் டேர்மை தான் சூஸ் பண்ணுது. technology ஆப்ஷன்ஸ் அதிகமாக கொடுத்தா பிரெயின் ரிலீஃபை சூஸ் பண்ணும். அதனால தான் சித்தர்கள் சொன்னாங்க, விரும்பும் வழி போகாதே. இது ஸ்பிரிச்சுவல் வார்னிங் இல்ல, நியூரோ பயாலஜி வார்னிங். technology பிரெயினை ஸ்மார்ட் ஆக்கல, கம்ஃபர்ட் ஆக்குது. இன்னைக்கு பிக்கஸ்ட் ப்ராப்ளம் என்ன தெரியுமா? ஃபோக்கஸ். அஞ்சு நிமிஷம் கூட ஒரு விஷயத்துல இருக்க முடியாது. எத்தனை பேர் இந்த வீடியோவை இப்போ வரைக்கும் பார்த்துட்டு இருப்பீங்கன்னு எனக்கு தெரியல. ஆனா அட்டென்ஷன் ஒரு மசில் மெமரி தான். ஜிம்ல வெயிட் தூக்கும் போது எவ்ரி டென் செகண்டுக்கு போனை செக் பண்ணா மசில் க்ரோ ஆகுமா? அதே தான் மைண்டுக்கு. நோட்டிபிகேஷன் அட்டென்ஷனை இன்டரப்ட் பண்ணும். பிரெயின் லேர்ன் பண்ணுது, ஸ்டே இல்ல ஜம்ப் பண்ணுன்னு சொல்லுது. சித்தர்கள் கான்சென்ட்ரேஷன் சொல்லல, அவங்க சொன்னது ஒரே காரியத்துல நிலை பெறு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மாடர்ன் சயின்ஸ் இதை சஸ்டெயின்டு ட்ரைனிங்னு சொல்லுது. ஏ ரொம்ப வேகமா டெவலப் ஆகுறது ப்ராப்ளம் இல்லை, ஹியூமன் அட்டென்ஷன் ஸ்லோ ஆகுது பாத்தீங்களா, அதுதான் ப்ராப்ளம். ஒரு ஃபன்னியான கான்ட்ரடிக்ஷன் இருக்கு. ஹியூமன் ஹிஸ்டரியில இவ்வளோ இன்ஃபர்மேஷன் எப்படி எப்பவும் இருந்ததே இல்லை, ஆனா கிளாரிட்டி கம்மியாக தான் இருக்கு. பிரெயின் இன்புட் ப்ராசஸிங் லிமிட், பிரெயினுக்கு இன்புட் ப்ராசஸிங் லிமிட்னு ஒன்று இருக்கு. நிறைய இன்புட் வந்தா டிசிஷன் வீக் ஆகும். பிளேட் ஃபுல்லாக சாப்பிட்டா டேஸ்ட் என்ஜாய் பண்ண முடியுமா? மைண்டுக்கும் அதே தான். technology இன்புட் இன்க்ரீஸ் பண்றது விஸ்டம் இன்க்ரீஸ் பண்ணலை. அதனால தான் சித்தர்கள் நாலேஜை கலெக்ட் பண்ணலை, இன்புட்டை ரெடியூஸ் பண்ணாங்க. Less talk, less sight, less taste. Modern science இதை காக்னிட்டிவ் ஓவர்லோட் ரிடக்ஷன் சொல்லுது. சைலன்ஸ் இக்னோரன்ஸ் இல்லை, சைலன்ஸ் ப்ராசஸிங் பேஸ். ஃபியூச்சர்ல technology ஸ்மார்ட் ஆகும், அது உறுதி. ஆனா அதை யூஸ் பண்ற மனிதன் டிசிப்ளினை கற்றுக்கொள்ளணும். AI ஃபியூச்சருக்கு டேஞ்சர் இல்லவே இல்லை. அன்டிசிப்ளின்டு ஹியூமன் மைண்டு தான் ஃபியூச்சருக்கு டேஞ்சர். சித்தர்கள் இன்னைக்கு AI பயன்படுத்துவாங்களா, இல்லை நம்ம லைஃப் ஸ்டைலை குறை சொல்லுவாங்களா? நீங்க யோசிச்சு பாருங்க. அடுத்த வீடியோல இன்னும் இன்ட்ரெஸ்டிங்கான விஷயத்தை டீகோட் பண்ணி உங்களுக்கு கொண்டு வர வரைக்கும் நன்றி, வணக்கம்.
நம் முன்னோர்களின் பண்டை ரகசியங்கள், ஆன்மீகமும் அறிவியலும் சங்கமிக்கும் இடம்.
கடவுள், சித்தர்கள், வேற்றுக்கிரகவாசிகள் பற்றி எங்கள் புனித நூல்கள் மற்றும் புராணங்களில் இருந்து மேலும் அறிய வேண்டுமானால் தயவு செய்து சப்ஸ்கிரைப் செய்யவும், லைக் செய்யவும், பகிரவும்.